ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? கேப்டன் ஜிபி யூடியூப் சேனலுக்கு மீண்டும் உங்களை வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம மொபைல் செட்டிங்ஸில் உள்ள ACCESSBILITY அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. சரி வாங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம்.
இப்போ நீங்கள் உங்களுடைய ஃபோனுக்கு போய் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும், அதோடைய ஆண்ட்ராய்டு வெர்ஷனை பொறுத்து. அதில் வந்து நம்ம ஓப்பன் பண்ண வேண்டியது நம்மளுடைய ஃபோனில் உள்ள ACCESSBILITY. இந்த அக்சஸிபிலிட்டியில் என்னென்ன யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பெரும்பாலும் நம்ம வந்து இந்த அக்சஸிபிலிட்டியில் பெரும்பாலும் அதிகமாக நம்ம மக்கள் வந்து இதை ஒன்றும் பண்ணுறதில்ல. இதில் ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். சரி, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஃபாண்ட் சைஸை மாற்றலான்னா இதில் போய் மாற்றிக்கலாம். மீடியம், லார்ஜு அந்த மாதிரி தேவைப்பட்டா. சரி, அவங்க வயசானவங்க இருப்பாங்க, கண்ணு சரியாக தெரியாதவங்க, அப்போ உங்க லார்ஜ் இல்லாச்சும் மீடியம் அந்த மாதிரி இதில் வச்சுக்குவாங்க. உங்களுக்கு ஏற்று அப்படியே இதில் ஃபாண்ட் சைஸை மாற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது இருக்குது இன்வெர்ட் கலர்ஸ். இந்த இன்வெர்ட் கலருங்க நீங்கள் டிக் பாக்ஸ் இருக்குதுல்ல, அந்த டிக் பாக்ஸை கொடுத்து நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு பேக்ரவுண்டு வந்து ஒயிட்டாக இருக்குது. இதை நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே வந்து அதில் உங்களுக்கு பிளாக் கலரில் மாறிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வச்சுக்கலாம். இல்லாட்டி அந்த டிக்கை நீங்கள் எடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த பிளாக் வந்து உங்களுக்கு போயிட்டு நார்மலாக எப்பவும் இருக்க மாதிரியே அது வந்துடும். சரி, அடுத்து கலர் அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த பாருங்கள், இதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதை விட இந்த மாதிரி இது ஓப்பன் ஆகும். உங்களுக்கு என்ன கலர் தேவைப்படுதோ உங்களுடைய கலர் என்ன அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா மெனு பார் இருக்குல்ல, இங்கே மெனு பார், இந்த மெனு பார் இப்போ ப்ளூ கலரில் இருக்குது. இப்போ நீங்கள் இதை கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வைக்கும் போது பாருங்கள் அந்த மெனு பார் வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் தேவைப்படுதோ உங்களுடைய மெனு பாரை நீங்கள் அந்த கலருக்கு உங்களுக்கு பிடிச்ச கலருக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ ரோஸ் கலரில் இருக்குல்ல, அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் மூவ் பண்ணி உங்களுக்கு வேறு கலரில் சேஞ்ச் பண்ணிக்கிறான்னா பண்ணிக்கலாம். எல்லோ கலரில் இருக்கா, ஆரஞ்சு கலரில் இருக்கா, இப்போ ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி நம்ம அந்த கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டை இது மூலமாக மாற்றிக்கிடலாம். அது தேவைப்பட்டால் அது ஆன் பண்ணிங்க, இல்லாட்டி ஆஃப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டச் ஜூம். டச் ஜூம் என்ன அப்படின்னா நம்மளோட ஹோம் ஸ்க்ரீனை வந்து நம்ம ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. ஜூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அந்த டச் ஜூம் இருக்குதுல, இதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ஹோம்க்கு வந்துடுங்க. ஹோம்க்கு வந் வந்துட்டு ஹோம் வந்து மூணு தடவை நீங்கள் தொடர்ந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா உங்களோட ஹோம் வந்து இதாகிடுச்சு, ஜூம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை எங்கே வேணாலும் நம்ம ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அப்படின்னா இது வந்து ஹோம்டு இல்லை, சில வெப்சைட்ஸில் வந்து சில இது வந்து ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. இந்த இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த வெப்சைட்டில் உள்ள வேர்ட்ஸை வந்து நம்ம ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் திரும்ப மூணு தடவை டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த இது உங்களுக்கு போயிடும். சரி, திரும்ப நம்ம செட்டிங்ஸ் போய் அந்த accessibility ஓப்பன் பண்ணுவோம். அதே மாதிரி டச் ஜூமு நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். மெசேஜ், கால், வாய்ஸு, நோட்டிஃபிகேஷன். உங்களுக்கு எதுவும் நீங்கள் நம்ம எப்படி இந்த மியூட்டில் போடணும்னு நம்ம ஃபோனு அதே மாதிரி ஃபுல்லாகவே மியூட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதை மொத்தமாகவே மியூட் ஆகிட்டு போயிடும். உங்களுக்கு கால் வந்தாலும் சரி, நம்ம தூங்கும் போது இதை ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஸ்க்ரீன் ஷேடோ இது பெரும்பாலும் தேவையில்லை. அடுத்து இது தேவையில்லை. டெக்ஸ்ட் ஸ்பீச்சு, அப்புறம் ஆடியோ டைப்பு, அப்புறம் அடுத்து பாருங்கள் ஒன்று இருக்குது பாருங்கள், சவுண்டு பேலன்ஸ். சவுண்டு பேலன்ஸ் வந்து லை ரை லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சிலவங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஹெட்ஃபோனில் வந்து ரைட்டில் உள்ள மைக்கு வேலை செய்யும், சிலப்போ லெஃப்ட்டில் உள்ள மைக்கு வேலை செய்யும். அது இல்லாமல் சிலவங்களுக்கு காதில் கூட பிரச்சனை இருக்கலாம். ஒரு சைடு நல்லா கேட்கும், ஒரு சைடு நல்லா கேட்காது. அப்போ எந்த சைடு சரியாக கேட்கலையோ அந்த சைடுக்கு நம்ம வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரைட் பக்கம் ரைட் பக்கம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரைட்டை நம்ம மூவ் பண்ணி வச்சுக்கலாம். லெஃப்ட் பக்கம் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரெட் அதை மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு சைடு கேட்கவே இல்லைனா கூட உங்களுக்கு எந்த பக்கம் கேட்குதோ அந்த மாதிரி வச்சு கூட ஈஸியாக கேட்டுக்கலாம். நார்மலுங்கும் போது நம்ம நார்மலாக இதை வச்சுக்கலாம் சென்டரில். அப்புறம் ஃப்ளாஷ் அலர்ட், நமக்கு வந்து கால் வரும்போது ஒரு ஃப்ளாஷ் மேலாப்பில் இந்த எங்களுடைய உங்கள் ஃப்ளாஷ் இருக்குது பார்த்தியா, இதில் வந்து ஒரு ஒரு வெளிச்சம் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் வரும்போதும் சரி, மெசேஜ் வரும்போதும் சரி, ஒரு வெளிச்சம் ஒரு லைட் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு. நீங்கள் ஆன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணுறது வரைக்கும் அது அப்படின்னா இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி டர்ன் ஆஃப் ஆல் சவுண்டு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா சவுண்டையும் கால் ஆஃப் பண்ணுறான்னா இந்த இதை நீங்கள் டிக் டிக் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா சவுண்டுமே உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக் வந்து மியூட் ஆயிடுச்சு தெரியும் உங்களுக்கு. இல்லை அப்படின்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த அசஸ் பிளேட்லேருந்து ரொம்ப இது இருக்குது. Touch feedback time out, touch assist, அப்புறம் ஸ்க்ரீன் டைம் அவுட்டு. நம்ம ஸ்க்ரீன் டைம் அவுட்டில் வந்து செட் பண்ணுறது நம்மளுடைய ஸ்க்ரீனு இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் பெரும்பாலும் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் அதே மாதிரி தான் ஆட்டோ ரொட்டேட் வந்து நம்ம ஸ்க்ரீனில் மேலே இழுத்து இங்கே பண்ணுறோம்ல ஆட்டோ ரொட்டேட்டு, அதை வந்து நம்ம இங்கே கூட போய் ஃபுல்லாக ஆன் ஆஃப் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பா பாஸ்வேர்டு வாய்ஸ் பாஸ்வேர்டு செட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். சரி, அடுத்து வந்து அசஸ் பிளேட்டில் என்ன இருக்குது, டச் ஒன் இன்புட்டு செட், அவ்வளோதான். இந்த மாதிரி சில நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாத இதை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம கேப்டன் ஜிபிஎம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
நம்ம அப்லோட் பண்ண வீடியோ நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட யூடியூப் ஓப்பன் பண்ணி மேலே வந்து நீங்கள் கேப்டன் ஜிபிஎம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணதோட உங்களுக்கு ரெட் பட்டனில் கிளிக் இந்த சப்ஸ்கிரைபர் இருக்குதுல, இதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒரு பெல் ஐக்கான் இருக்குது பதிலாக இதையும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பக்கம் இருக்குது கேப்டன் ஜிபிஎம், அதை நீங்கள் வந்து சர்ச் பாக்ஸில் போய் கேப்டன் ஜிபிஎம் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனல் கிடைக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இதில் பாருங்கள் லைக் இருக்குல்ல, லைக்கை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கீழே அடுத்ததுக்கு பாருங்கள் ஃபாலோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணதுக்கப்புறம் மேலே பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். கீழே எடிட் நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸ் இருக்குல்ல, அதையும் பண்ணிக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள் இது வந்து சி ஃபஸ்ட் இருக்குல்ல, இதை ஓகே பண்ணி அடுத்து நீங்கள் எடிட் நோட்டிஃபிகேஷன் போனீங்க அப்படின்னா இதில் எதுவும் டிக் கொடுக்காம இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் டிக் கொடுத்துருங்க. அதே மாதிரி கீழே ஃபஸ்ட் இருக்கு பதிலாக ஆல் லைவ் போஸ்டிங்னு அதை நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம்.